இந்த பீகார் பரப்புரையில் தமிழ்நாட்டின் மீது ஒரு மிகப்பெரிய அபாண்டத்தை சுமத்தியிருக்கிறார். பல்வேறு பத்திரிகைகள், சமூக ஊடகங்கள் இந்த மண்ணில் வாழ்கின்ற வடமாநில தொழிலாளர்களிடம் பேட்டி எடுத்து அவர்கள் எப்படி நிம்மதியாக வாழ்கிறார்கள், சம்பளம் எப்படி 3 மடங்கு அதிகமாக நாங்கள் பெறுகிறோம், இங்கு எங்களுக்கு எந்த குறையும் இல்லை என்று அவர்கள் இன்றைக்கு அறிக்கைகள் ஊடாக, ஊடக பேட்டியின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார்கள். நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டில் பீகார்கள் துன்புறுத்தப்படுவதாகவும் அவர்கள் அச்சுறுத்தப்படுவதாகவும் பீகார் தேர்தல் பரப்புரையில் பேசியிருப்பது மிக வன்மையான கண்டனத்துக்குரியது. இந்த மாண்பை சிதைக்கின்ற முயற்சியில் ஒன்றிய தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி ஈடுபட்டிருப்பது வன்மையான கண்டனத்துக்குரியது மட்டுமல்ல, நரேந்திர மோடி அவர்கள் உடனடியாக தமிழர்களிடம், தமிழ்நாட்டு அரசிடமும் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். ஏனைய மாநிலங்களுக்கு இல்லாத மிகச் சிறப்பாக ஒரு நாட்டுக்குரிய அத்தனை கூறுகளும் உள்ள இந்த தமிழர் நிலத்தை தமிழ்நாடு என்று பெயரிட்டு அழைத்த பெருந்தகை பேரறிஞர் அண்ணா அவர்களால் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட இந்த நாள், இந்த அறிவிப்புக்காக தமிழ் அறிஞர், தமிழ் ஆர்வலர் திருமிகு சங்கரலிங்கனார் 76 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து மாநில ஒன்றிய அரசுகளின் கவனத்தை ஈர்த்து தமிழ் சமூகத்தில் மிகப்பெரிய கிளர்ச்சியை உருவாக்கி அதன் ஊடாக இந்த தமிழ்நாடு என்கிற நாள் அறிவிக்கப்பட்டது. இதற்காக அந்த மாபெரும் தமிழ் அறிஞர் தன் உயிரை தியாகம் செய்திருக்கிறார். அவரை நினைவு சுமர்ந்து இந்த நாளை தமிழ்நாடு நாள் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி கொண்டாடி வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டப்பட்ட இந்த நாளில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில மாவட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு இந்த நாளை கட்சியின் தலைமை அலுவலகத்தில் ஐயன் திருவள்ளுவர் இல்லத்தில் கொண்டாடுகிறோம். அதே போன்று தெற்காசியா முழுவதும் ஆட்சி செய்த நம்முடைய முன்னோர் முப்பாட்டன் ராஜராஜ சோழனுடைய பிறந்த நாள் விழா இன்று. அந்த நாளில் அவருக்கும் சிறப்பு சேர்க்கின்ற வகையிலும் நாளைய இளைய தலைமுறை நம்முடைய வேர்களை மறந்துவிடாமல் அவர்களுக்கு இந்த செய்திகளை சொல்லுகின்ற ஒரு நிகழ்வாகவும் இந்த இருவரும் நிகழ்ச்சியை தமிழக வாழ்வுரிமை கட்சி ஒழுங்கு செய்திருக்கிறது. ஆக அந்த வகையில் கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் இந்த இருவரும் விழாவை தமிழக வாழ்வுரிமை கட்சி கொண்டாடி வருகிறது.
இந்த மண்ணில் மொழிவழி சிறுபான்மையினரும் பிற மொழிவழி தேசிய இனங்களை சார்ந்தவர்களும் மிகவும் ஆரோக்கியத்துடனும் நலமுடனும் நிம்மதியுடனும் இங்கு பணி செய்து தங்கள் தங்கள் வாழ்க்கை மேம்பாட்டுக்கு இந்த மண்ணிலிருந்து சம்பாதித்து பீகார் போன்ற குஜராத், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் இருக்கும் தங்களுடைய குடும்பங்களுக்கு மிக மகிழ்ச்சிகரமாக பணத்தை அனுப்பி வைத்து கொண்டாட்ட காலங்களில் சென்று கொண்டாடிவிட்டு திரும்பவும் எங்கள் தமிழர் நிலமான தாயகத்திற்கு வந்து எந்தவித தொந்தரவும் இல்லாமல் பணி செய்து கொண்டு இங்கே வாழ்கின்ற மக்களாக கருதப்பட வேண்டிய நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டில் பீகார்கள் துன்புறுத்தப்படுவதாகவும் அவர்கள் அச்சுறுத்தப்படுவதாகவும் பீகார் தேர்தல் பரப்புரையில் பேசியிருப்பது மிக வன்மையான கண்டனத்துக்குரியது. ஏற்கனவே ஒரிசாவில் ஒரு தமிழரை அந்த மாநில முதலமைச்சர் முன்னிறுத்திய போது அங்கிருக்கின்ற கோவிலுடைய சிலைகளை அவர் தமிழ்நாட்டில் பதுக்கி வைத்திருக்கிறார் என்று உண்மைக்கு மாறான செய்தியை பரப்பி அந்த தமிழர் அந்த மாநிலத்தை விட்டு வெளியேறவும் அவருடைய மனைவி இந்திய நிர்வாகப் பணியிலிருந்து வெளியேறவும் நிர்பந்தத்தை தந்ததுதான் பாரதிய ஜனதா RSS சங்கி கும்பல்கள். அதன் நீட்சியாக இன்றைக்கு இந்த பீகார் பரப்புரையில் தமிழ்நாட்டின் மீது ஒரு மிகப்பெரிய அபாண்டத்தை சுமத்தியிருக்கிறார். பல்வேறு பத்திரிகைகள், சமூக ஊடகங்கள் இந்த மண்ணில் வாழ்கின்ற வடமாநில தொழிலாளர்களிடம் பேட்டி எடுத்து அவர்கள் எப்படி நிம்மதியாக வாழ்கிறார்கள், சம்பளம் எப்படி 3 மடங்கு அதிகமாக நாங்கள் பெறுகிறோம், இங்கு எங்களுக்கு எந்த குறையும் இல்லை என்று அவர்கள் இன்றைக்கு அறிக்கைகள் ஊடாக, ஊடக பேட்டியின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார்கள். ஆக யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்ன எங்கள் தமிழர் மண் மாண்புக்குரியது. இந்த மாண்பை சிதைக்கின்ற முயற்சியில் ஒன்றிய தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி ஈடுபட்டிருப்பது வன்மையான கண்டனத்துக்குரியது மட்டுமல்ல, நரேந்திர மோடி அவர்கள் உடனடியாக தமிழர்களிடம், தமிழ்நாட்டு அரசிடமும் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். தேர்தல் அரசியலுக்காக அவர் பேசிய அந்த வார்த்தை திரும்ப பெறப்பட வேண்டும். ஏற்கனவே ஒரு முறை திருப்பூர், நாமக்கல், கோயம்புத்தூர், ஈரோடு பகுதிகளில் வட இந்தியர்கள் தாக்கப்படுவதாகவும் 7க்கு மேற்பட்டவர்கள் தமிழர்களால் அடித்து கொலை செய்யப்பட்டதாகவும் உண்மைக்கு மாறான செய்தியை பீகாரைச் சேர்ந்த பாரதிய ஜனதா ஆதரவாளர் RSS கும்பல்கள் தங்கள் முகநூல்களில் பதிவிட்டு பீகாருடைய துணை முதலமைச்சர் இங்கு வருகை தந்து பீகாருடைய மராட்டிய மாநிலத்தினுடைய அரசு உயரதிகாரிகளுடைய குழு, வடவர்கள் குழு இங்கு வருகை தந்து தமிழ்நாட்டு முதலமைச்சரை, தமிழக ஆட்சியாளர்களை, தமிழக மாவட்ட ஆட்சித்தலைவர்களை கேள்வி எழுப்பி தங்களுடைய ஐயங்களை தீர்த்து கொண்டார்கள். அதுபோன்று எந்த ஒரு சிறு அசம்பாவிதம் கூட தமிழர் நிலத்தில் நடைபெறவில்லை.
ஆதலால் தான் இதுபோன்று வதந்திகளை புரளிகளை கிளப்பி ஓட்டு அரசியல் பெறுவதற்கும் மத ரீதியாக இந்தியாவில் வாழ்கின்ற பெரும்பான்மை இந்துக்களை அணிதிரட்டுவதற்கும் சமூக பதட்டங்களை தேசிய இன சிக்கல்களை உருவாக்கி அரசியல் அறுவடை செய்ய துடிக்கின்ற நரேந்திர மோடியினுடைய நாடகத்தை அம்பலப்படுத்துகின்ற வகையில் தமிழ்நாடு அரசு வருகிற ஜனவரியில் நடைபெற இருக்கிற கூட்டத்தொடரில் இந்திய முழுக்க இருக்கிற மாநிலங்களில் அந்தந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசு அந்தந்த மாநிலத்தில் 100% வேலைவாய்ப்பு உரிமையை பீகார், குஜராத் உள்ளிட்ட அந்தந்த மாநிலத்து மக்களுக்கே வழங்குகின்ற சட்டங்களை இயற்றி அது இந்திய முழுக்க நடைமுறைப்படுத்த வேண்டும். தமிழ்நாட்டிலும் 100% தமிழர்களுக்கு வேலை வேண்டும். பீகாரிலே 100% பீகார் மக்களுக்கே வேலை வேண்டும் என்று சட்டம் இருந்து அதை முறையாக கண்காணித்தால் இது போன்ற வதந்தி என்கிற தீகளுக்கு பதற்றங்களுக்கு ஆளாகாமல் தடுக்க முடியும். அதோடு மட்டுமல்ல, ஒன்றிய அரசு பதவிகளிலும் 90% அந்தந்த மாநில மக்களுக்கு ஒன்றிய அரசு பதவிகளில் வேலை உறுதி சட்டம் இயற்ற வேண்டும். இந்த இரு கோரிக்கைகளுக்காக நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருகின்ற சட்டமன்றத்தில் ஒரு வலுவான சட்டத்தை இயற்றி தீர்மானத்தை அனைத்து கட்சி ஆதரவோடு இயற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைத்து 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், புதுச்சேரி உள்ளிட்ட 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஊடாக தொடர்ந்து இதற்காக அழுத்தங்களை தர வேண்டும் என்று வேண்டுகிறேன். அதே போன்று இந்த ஜனவரியோடு இந்த 5 ஆண்டுகள் நிறைவு செய்கின்ற சட்டமன்ற கூட்டத்தொடர் நிறைவு பெறுகிற காரணத்தினால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் பிரதான கோரிக்கைகளான ஈழத்தில் நடந்தது மாபெரும் இனப்படுகொலை என்றும் அதற்கு ஒரு சர்வதேச நீதி விசாரணை வேண்டும் என்றும், ஈழத்தில் நடந்த இனப்படுகொலைக்கு தீர்வு அரசியல் தீர்வுதான். அந்த அரசியல் தீர்வு கிழக்கு தைமூர், தெற்கு சூடான் வழியில் ஐக்கிய நாடுகளின் சபையின் ஊடாக ஒரு பொது வாக்கெடுப்பை நடத்தி தனித்தமிழ் ஈழ அரசை உருவாக்கி தர ஒன்றிய அரசு அத்தனை முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்கிற தீர்மானத்தையும் இந்த ஜனவரி கூட்டத்தொடரில் தமிழ்நாடு அரசு, தமிழக முதலமைச்சர் இயற்ற வேண்டும் என்ற வேண்டுகோளையும் தமிழ்நாடு நாள் பிறந்த இந்த நாளில், எங்கள் முப்பாட்டன் ராஜராஜ சோழன் பிறந்த இந்த நாளில் தமிழக அரசுக்கும் தமிழக முதலமைச்சருக்கும் வேண்டுகோள் வைக்கிறோம். இன்னமும் சாதிய தீண்டாமைகளும் ஏற்ற தாழ்வுகளும் மத மாச்சரியங்களும் இந்த மண்ணில் தொடர்ச்சியாக நடைபெறுகிறது. மனிதம் இங்கு கொஞ்சம் கொஞ்சமாக செத்து கொண்டு வருவதை தடுக்கின்ற வகையில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அனைத்து சாதிகளுக்கும் சமூக நீதியை நிலை பெற செய்ய வேண்டும். சம நீதியுடன் கூடிய சம வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் இந்த லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளில் இருந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு தன்னை காப்பாற்றிக் கொள்ள இயலும். நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அந்தந்த சாதிகளின் வேலைவாய்ப்பு கல்வி உரிமையை சம நீதியுடன் பங்கிட்டு கொடுத்தால் உங்கள் மீது இன்றைக்கு குற்றம் சாட்டியிருக்கிற இடி அவர்களுடைய குற்றச்சாட்டு பொய் என்பதை நிரூபிக்க முடியும்.
ஆதலால் தமிழ்நாடு அரசு, தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழ்நாட்டின் வாழ்வுரிமைக்காகவும் உலக தமிழர்களின் வாழ்வுரிமைக்காகவும் தொடர்ந்து போராடி வருகிறது. சட்டமன்றத்தில் ஒருவனாக இருந்து நான் எடுத்து வைக்கின்ற தமிழர் நிலத்திற்கு தேவையான கருத்துக்களை, தேவையான சட்ட திருத்தங்களை முறையாக செய்து எங்கள் கோரிக்கைகள் ஏற்கப்பட்டால் தமிழ்நாட்டு அரசாங்கத்திற்கு இருக்கிற 90% பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை கனிவோடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பரிசீலனை செய்ய வேண்டும். நாளை கூடுகின்ற அனைத்து கட்சியினுடைய கூட்டத்தில் நிச்சயம் இந்த கருத்தை நான் வலியுறுத்துவேன். ஏற்கனவே கூட்டணி கட்சி தலைவர்கள் கூட்டிய கருத்திலும் கூட்டத்திலும் இந்த கருத்தை நான் வலியுறுத்தியிருக்கிறேன். ஆனால் அது அனைத்தும் நடைமுறைக்கு வந்தால் தமிழ் சமூகம் பல்வேறு இழந்த உரிமைகளை பெறுவதற்கும் இருக்கின்ற உரிமைகளை பாதுகாப்பு அரணாக தமிழ்நாடு அரசு இருக்கு என்று பொதுமக்களின் நம்பிக்கை பெறுவதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்பதை இந்த பத்திரிகை ஊடகவியலாளர் சந்திப்பின் ஊடாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கும் தமிழக அரசுக்கும் தமிழக அமைச்சரவைக்கும் என் வேண்டுகோளை முன்வைக்கிறேன்.
சார், அதிமுக இருந்து மூத்த உறுப்பினர் கே செங்கோட்டையன் நேற்று கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு. அதிமுக பொதுச் செயலாளர் நீக்கியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
அதிமுக என்பது கடகோடி தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கிராமங்களிலும் கிளை கட்டமைப்பு கொண்ட ஒரு மாபெரும் அரசியல் இயக்கம். மறைந்த எம்ஜிஆர் அவர்களாலும் மறைந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்களாலும் கட்டி காக்கப்பட்ட இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு அரசியல் இயக்கமாக விளங்கிய ஒரு கட்சி. அதனுடைய முன்னணி தலைவர்களை விலக்குவதும் நீக்குவதும் தொடர்வது என்பது தமிழ்நாட்டினுடைய அரசியலுக்கு, தமிழர் வாழ்வுரிமைக்கு, தமிழ் சமூகத்தின் ஓர்மைக்கு ஏற்புடையதல்ல. இங்கு நாம் வலுவாக இருந்த காலத்திலேயே அதிமுகவை இடி, வருமான வரித்துறை மற்றும் சிபிஐ வைத்து மிரட்டி அரசியல் ரீதியாக தங்கள் பக்கம் இழுக்கின்ற முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஒரு பலமான கட்சியை அவர்களால் மிரட்டி பணிய வைக்க முடியும் என்று சொன்னால் பலம் இழந்த அந்த கட்சியை நிச்சயமாக அவர்கள் சிதறடிப்பதற்கான அத்தனை முயற்சிகளையும் மேற்கொள்வார்கள். ஆதலால் என்னுடைய ஒரு கருத்து, இங்கு அதிமுகவோ திமுகவோ தமிழர் தலைமை அரசியல் கட்சிகளோ வலுவாக இருந்தால்தான் நாம் தமிழ் சமூகத்தின் உரிமைகளை பாதுகாக்க முடியும்.
சார், மோடி வந்து தமிழ்நாட்டுல வந்து பீகாரிகள் துன்புறுத்தப்படுறாங்கிறது வந்து திமுகவை தான் சொன்னாரு, தமிழர்களை சொல்லன்னு பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் சொல்றாங்க.
திமுக உறுப்பினர்கள் என்ன தென்னாப்பிரிக்கா உகாண்டாவிலிருந்து வந்தவங்களா? திமுகவினுடைய கோடிக்கணக்கான உறுப்பினர்கள் இந்த மண்ணின் மக்கள், இந்த மண்ணின் பூர்வீகுடி மக்கள். திமுக என்கிற மாபெரும் அரசியல் இயக்கத்திற்குத்தான் தமிழக மக்கள் வாக்களித்து அதன் கட்சியினுடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக ஆக்கியிருக்கிறார்கள்.
ஆதலால் திமுகவின் உறுப்பினர்களை சொன்னாலும் தமிழர்களை சொன்னதாகத்தான் அர்த்தம். அவர் நேரடியாக தமிழர்களை சொல்லாமல் திமுகவை சொல்லி தப்பித்துக் கொள்கின்ற அந்த முயற்சி வெற்றி பெறாது. கண்டிப்பாக நரேந்திர மோடியும் அகில இந்திய பாரதிய ஜனதா தலைவரும் தமிழ்நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும். இல்லை என்றால் இதையே ஒரு தேர்தல் பரப்புரையாக பிரச்சாரமாக தமிழக வாழ்வுரிமை கட்சி எடுத்துச் செல்லும். இங்கு மானமுள்ள தமிழர்கள் நமக்கான ஆற்று நீர் உரிமை, முல்லை பெரியார் உரிமை, காவேரி உரிமை, தென்பெண்ணை உரிமை, கச்சத்தீவு உரிமை, தமிழருடைய மீன்பிடி பாரம்பரிய உரிமை அத்தனையும் நம்மிடமிருந்து பறித்து இன்றைக்கு ஒருதலைப்பட்சமாக நடந்து கொள்கின்ற பாரதிய ஜனதாவை எந்த ஒரு தமிழ் சமூகமும் எதிர்வரும் தேர்தலில் ஆதரிக்க கூடாது. இந்த காரணங்களுக்காக இப்போது கூடுதலாக இங்கு பல்வேறு மொழிவழி தேசிய இன மக்கள் இந்த மண்ணில் இந்திய நாட்டைச் சேர்ந்த அனைத்து மக்களும் சென்னை போன்ற, கோயம்புத்தூர், திருச்சி போன்ற, மதுரை போன்ற பகுதிகளில் இங்கு நிம்மதியாக வாழ்கிறார்கள், பணி செய்கிறார்கள், பணி பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இத்தனை ஆண்டு சுதந்திர இந்தியாவில் இனக்கலவரங்களில் எந்த ஒரு பீகாரும் கொல்லப்படவில்லை. அதற்கு நேர்மாறாக நாம் தேர்வு எழுத சென்ற மகாராஷ்டிராவில் தமிழர்கள் அடித்து கை கால்கள் வெட்டப்பட்டு உடைக்கப்பட்டிருக்கின்றன. காவேரி சிக்கல் வருகின்ற போதெல்லாம் நம்முடைய தமிழர்கள் கர்நாடகா மாநிலத்தில் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். KPN பேருந்து உள்ளிட்ட பல தமிழுடைய சொத்துக்கள், வீடுகள் கோடிக்கணக்கில் சூறையாடப்பட்டிருக்கின்றன. கூலிகளாக சென்ற தமிழர்கள் செம்மரம் கடத்த வந்தார்கள் என்று அவர்கள் கட்டி வைத்து சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். கச்சத்தீவில் மீன்பிடிக்க சென்ற எனது தமிழ்நாட்டு மீனவர்கள் 400க்கும் மேற்பட்டவர்கள் சுட்டு படுகொலை செய்திருக்கிறார்கள். இந்த தேச ஓர்மைக்கு, இந்தியாவின் ஓர்மைக்கு, தேசிய நலன்களை பாதுகாக்கிற இடத்தில் எங்கள் தமிழர் நிலமும் எங்கள் தமிழ் உறவுகளும் முதல் ஆளாக நிற்கிறார்கள். கடைசி போரான மிகப்பெரிய பேசப்பட்ட கார்கில் போர் வரை எங்கள் தமிழ்நாடுதான் அதிகமாக நிதியுதவி அளித்திருக்கிறது. இன்றைக்கும் GST-யிலே தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணத்தில் தான் பெரும்பான்மை பணத்தை இந்திய ஒன்றிய அரசு சுருட்டி வைத்துக் கொண்டு இங்கு ஒக்கி புயல், வர்தா புயல் போன்ற இயற்கை பேரிடர்கள் ஏற்படுகின்ற போது அள்ளித்தராமலும் கிள்ளி தராமலும் ஓரவஞ்சனை செய்து தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை நசுக்கிறது, தமிழ்நாட்டின் கல்வித்தொகையை தர மறுக்கிறது. ஆக அடுக்கடுக்காக தமிழர்களுக்கு துரோகம் செய்கின்ற மனிதகுல விரோத நடவடிக்கையில் ஈடுபடுகின்ற பாரதிய ஜனதாவை தமிழக வாழ்வுரிமை கட்சி இந்த தேர்தலில் கண்டிப்பாக தோல் உரிக்கும். நன்றி.
அரசு சொல்வதை அதிகாரிகள் கேட்பதில்லைன்னு நீங்களும் ஏற்கனவே சொல்லியிருக்கிறீங்க. இப்போ செல்வ பெருந்தகை அந்த அணை திறப்பு விவகாரத்துல பேசியிருந்ததும் அதே விஷயத்தை தான் சொல்லியிருந்தாங்க. அரசு இன்னும் அதை கவனத்துல
ஏன் இன்னொன்னு விட்டுட்டீங்களா? மகாபலிபுரத்தில் கேளுங்க அதை.
சரி, இந்த விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கும் பொழுது திமுக அரசு இன்னும் அதை அதிகாரிகளை
இதைத்தான் நான் சட்டப்பேரவை உறுப்பினராக உள்ளே பொறுப்பேற்று முதல் கூட்டத்தொடரிலிருந்து இந்த அரசை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சரவை முதலமைச்சர் இங்க ரூல் பண்ணணும். அதற்கு நேர்மாறா ஒரு சில RSS சங்கி அதிகாரிகள் இங்கு தமிழ்நாட்டை ஆட்சி செய்ய நினைக்கிறார்கள். அதனுடைய விளைவுதான் கடந்த காலத்தில் OPS அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது தமிழ்நாட்டுடைய TNPSCயில் இந்திய நாட்டைச் சேர்ந்த எவர் வேண்டுமானாலும் அந்த பணிகளிலே தேர்வு எழுதி பணிக்கு வரலாம் என்கிற சட்டமும், அதுபோன்று தென்னாப்பிரிக்கா நாடான உகண்டா, கனடா உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்தவர்களும், பாகிஸ்தான், இந்தோனேஷியா போன்ற பல்வேறு வெளிநாட்டைச் சேர்ந்தவர்களும் பதவிக்கு வரலாம், அவர்கள் இந்திய நாட்டின் ஆரிஜினாக இருந்தால் மட்டும் போதும் என்ற திருத்தம். ஆக இந்த தமிழருடைய தனித்துவத்தை, தமிழ்நாட்டுக்குரிய பண்பியல் கூறுகளை சிதைப்பதிலிருந்து இந்த ஒரு சில அதிகாரிகள் தமிழ்நாட்டில் திட்டம் போட்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் அன்றைக்கு அண்ணா அறிவாலயத்தில் நடந்த கூட்டத்திலே சொன்னேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, தமிழ்நாட்டில் ஒரிசா பவன் இயங்குகிறது, அஸ்ஸாம் பவன் இயங்குகிறது, தற்போது பீகார் பவன் இயங்குவதற்கு இடம் கேட்டிருப்பதாக தகவல் அறிகிறேன். ஒவ்வொரு கூடுதல் தலைமைச் செயலாளர் அலுவலக நியமனம் செய்யப்பட்டு வடவர்களுக்கான ஓட்டுரிமை, குடும்ப அட்டை, ஆதார் அட்டை வாங்கி தந்து அவர்களை பெரும் எண்ணிக்கையில் கொண்டு வந்து நிறுத்தி இங்கு தமிழ்நாட்டுக்கென்று இருக்கின்ற அந்த அரசியல் பண்பாட்டு விழுமியங்களை உடைத்து இன்றைக்கு அவர்களுடைய வாக்குகளை பெற்று பாரதிய ஜனதா தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரம் செலுத்த விரும்புகிறது. நீங்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். தமிழ்நாடு அரசு அப்படிப்பட்ட அதிகாரிகளை இனம் கண்டு களையெடுக்க வேண்டும் என்று நான் வலியுறுத்தி வருகிறேன். 5 ஆண்டுகளாக நான் தொடர்ந்து சட்டமன்றத்தில் இந்த கருத்துக்களை பேசி வருகிறேன். சட்டமன்றத்தை கவரேஜ் செய்கின்ற எனது அருமை மூத்த பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு தெரியும். கடந்த முறை கூட நான் சில செய்திகளை பேசினேன். ஆனால் என்னமோ தெரியவில்லை, நீங்கள் கைவலிக்க கால்கடுக்க நின்று செய்தியை சேகரிக்கின்றீர்கள். ஆனால் என்னுடைய இந்த 4 நாள் சட்டமன்ற உரை ஒரே ஒரு பிரிண்டிங் பிரஸில் ஒரு வரி கூட வரவில்லை. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களிலே ஒரு மெயின் ஸ்ட்ரீம் யூடியூப்ல வந்திருக்கு, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களிலே ஒரு செய்தி கூட இல்ல. பத்திரிகை வேல்முருகனுக்கு சபாநாயகருக்கு காரசார விவாதம் தான் போடுறீங்க. அதை தாண்டி நான் என்ன பேசுறேன், அதிகாரிகளுக்கு நீங்களும் பயப்படுறீங்க. அதனால அப்ப எந்த அதிகாரி தப்பு செய்யறாருன்றதை எக்ஸ்போஸ் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போனாதானே. இப்ப நான் மட்டுமா சொல்றேன், தமிழ்நாட்டில் இருக்கிற பல மூத்த பத்திரிகையாளர்கள் தமிழ்நாட்டில் சில அதிகாரிகள் கோலோச்சி கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் தான் ரூல் செய்யறாங்க அப்படிலாம் சொல்றாங்கல்ல. அப்ப இது ஒரு விவாதத்துக்கு மாத்தணும். அப்பதான் அது மூத்த அமைச்சர் கவனத்துக்கு போவோம், முதலமைச்சர் கவனத்துக்கு போவோம், அந்த அதிகாரிகள் களை எடுக்கப்படுவார்கள். ஆக நான் தொடர்ந்து என்னுடைய கடமையை, என்னுடைய பணியை தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் உலக தமிழர்களுக்கும் நான் செய்து கொண்டிருக்கிறேன்.
சட்டமன்றத்தில் இவ்வளவு பேசியும் அது கவனத்துக்கு போகாம இருக்குன்னு தான் நீங்க சொல்றீங்களா?
ஆமா, அதான் உங்களுக்கு நான் வெளிப்படையா வெளியில வந்து பிரஸ் மீட் கொடுத்துருக்கேன். நான் பேசுற பேச்சு ஒரு 10 நிமிடம் பேசுறேன்னா 2 நிமிடம் தான் எனக்கு வீடியோ விஷுவல் கொடுக்குறாங்க. அந்த என்னுடைய உணர்வுபூர்வமான உணர்ச்சிகரமான ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் நான் எடுத்து வைக்கிற ஆக்கப்பூர்வமான கேள்விகள் வீடியோ விஷுவல் வடிவில் வெளியில போகக்கூடாதுன்னு தடுக்கிற சதிகார கூட்டம் யாரு?
நான் RSS சித்தாந்தத்துக்கு எதிராக பேசுறேன், ஒன்றிய அரசுக்கு எதிராக பேசுறேன், ஒன்றிய அரசு அடுக்கடுக்கா தமிழ்நாட்டுக்கு செய்யற துரோகங்களை குறித்து பேசுறேன். தமிழ்நாட்டு அரசே இன்றைக்கு பரந்தூர் உள்ளிட்ட நெய்வேலி உள்ளிட்ட இந்த மண்ணின் பூர்வீகுடி மக்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகளை பத்தி பேசுறேன். டங்ஸ்டனுக்கு முதல் கவன ஈர்ப்பு தீர்மானம் நான் தானே கொண்டு வந்தேன். அதே மாதிரி இன்றைக்கு மீத்தேன் திட்டத்துக்கு முதல் கவன ஈர்ப்பு யாரு? அதானி துறைமுகத்துக்கு முதல் போராட்டம் யாரு? முதல் கவன ஈர்ப்பு யாரு? சட்டமன்றத்தில் முதல் பேட்ஸ்மேன் நான் தான். அப்ப என்னுடைய பேச்சு கோடிக்கணக்கான மக்களிடம் சென்று சேர விடாமல் தடுக்கின்ற இடத்தில் RSS Sangh ஆதரவு அதிகாரிகளும் கவர்னர் மாளிகை அதிகாரிகளும் அமித்ஷாவினுடைய அடிவருடிகளும் இந்திய ஆட்சிப்பணி என்கிற பெயரில் தமிழ்நாட்டில் கோல வச்சுக்கிறார்கள். அதனுடைய விளைவுதான் ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் அவை குறிப்பில் ஏறுகின்ற பேச்சை நான் வந்து உங்களுடைய தொலைக்காட்சிக்கு வீடியோ விஷுவலா அனுப்புறதுக்கு போய் கேட்டா அதை வந்து முழுசா சரியான உரைகளை அனைத்தையும் கட் பண்ணி தூக்கிட்டு தான் கொடுக்குறாங்க. அப்ப இதுல இருந்தே தெரிகிறது அரசு சங் பரிவார RSS சித்தாந்தம் உள்ள அதிகாரிகள் அதை தடுக்கிறார்கள் என்று நான் பகிரங்கமாகவே சட்டமன்றத்திலே குற்றம் சாட்டியிருக்கிறேன். நன்றி.